அனைவருக்கும் வணக்கம். சிலப்பதிகாரத்தினுடைய கதாநாயகன் இளங்கோவடிகள் வந்து ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படிங்கிறார். ஊழ்வினையை பத்தி பேசியிருக்கார் காப்பிய காலங்கள்ல வந்து. அப்போ என்ன அப்படின்னா, வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பாங்கிற. இப்ப அன்பை இந்த உலகத்திற்கு கொடுக்குறோம்னா அந்த அன்பை வந்து மறுபடியும் வந்து திருப்பி வாங்குறோம். தீமையை விதைத்தால் தீமை, துரோகத்தை விதைத்தால் துரோகம். எதை விதைக்கிறோமோ அதை அப்படியே வாங்குறோம். இதுவே வந்து வள்ளுவ பெருந்தகை வந்து உலகத்திற்கு பொதுமறை கொடுத்த அந்த வள்ளுவனுடைய வரிகள் வந்து, ஆகலால் தோன்றும் அசைவுண்மை கைப்பொருள் போகலால் தோன்றும்படி அப்படிங்கிற அந்த வரிகள் வந்து ஆவதற்குரிய பொருளாக நமக்கு வரக்கூடிய செல்வங்களாக இருந்தாலும் சரி, அந்த ஊழ்வினை உறுத்தும் பொழுது வந்து நமக்குள்ளே ஒரு சோர்வு ஏற்பட்டு விடும், அந்த பொருள் கை நழுவி போயிடும் அப்படிங்கிற வரிகள் வந்து நமக்கே வெற்றி வாகை சூடக்கூடிய நேரமாக இருந்தாலும் கூட வந்து ஊழ்வினை உறுத்தும் பொழுது வந்து அது தானாகவே சோர்வு ஏற்பட்டு அது தோல்வியில் முடியுங்கிறது வள்ளுவ பெருந்தகனுடைய வரிகள் சொல்லப்படுது. இப்ப எதுக்காக இந்த ஊழ்வினை பத்தி நம்ம பேசுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்கூட்டம் மயிலாடுதுறையில நடக்கிறது. அதுல நம்ம அண்ணன் ராசா அவர்கள் பேசுறாரு, செம்மொழி பத்தி பேசுறாரு. அவர் செம்மொழி பேசும் பொழுது வந்து தமிழ் என்ற மொழிக்கு வந்து செம்மொழி அந்தஸ்து பெற்றுக் கொடுத்தது ஐயா கருணாநிதி, அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. தமிழ் என்பது ஏதோ நேற்று பேஞ்ச மழைக்கு பூத்த காளான் அல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு மொழிக்கு செம்மொழி அந்தஸ்து எப்படி வந்து வழங்கப்படுகிறது என்பதை வந்து முதல்ல பார்க்கணும். முதல்ல வந்து ஒரு மொழி எந்த மொழியினுடைய துணை இல்லாமலும் வாழணும். நீண்ட நெடிய நாட்களாக வாழக்கூடிய அந்த மொழி, அந்த மொழி எது என்று பார்த்தால் தமிழ். அந்த மொழிக்கான சிறப்பு என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டோம்னா, அந்த மொழிக்கென்றே தனித்த இலக்கண இலக்கியங்கள், காப்பியங்கள். அதை தவிர்த்து அந்த மொழிக்கான சிறப்பு என்ன, எந்த மொழிக்கும் இல்லாத சிறப்புகள் வந்து அந்த மொழிகளுக்கு இருக்கணும். அதுல வந்து தமிழுக்கு வந்து சிறப்பு லா, அந்த லா இருக்குது. அது எந்த மொழிக்கும் உலகத்துல இல்லை. அப்போ ஒரு சொல், தமிழ் சொல் என்பதிலே வந்து அதனுடைய வாழ்வியல் வரலாறுகள் வந்து பதிவு செய்யப்படும். ஒரு சொல்லுக்கு பொருள் என்ன, வேற என்ன, மூலச்சொல் என்ன என்பது தமிழ் ஒன்றுக்கு தான், வேற எந்த மொழிக்கும் இல்லை. சவால் விட்டு சொல்லலாம், எந்த மொழிக்கும் கிடையாது. சமஸ்கிருதம் வந்து நாங்க தான் முதல் மொழி அப்படிம்பேன், எந்த நாடு கேட்டா ஓடிடுவேன். சமஸ்கிருதம் பேசக்கூடிய அந்த சொல்லாடலுக்கு அந்த சொல்லுக்கான பொருள் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது உடஞ்சிரும்.
இங்க தமிழ் தான் ஈன்றெடுத்து பெத்து போட்டதா இருக்கும் எல்லா மொழிகளுக்கும். வேற எந்த மொழியும் தமிழ் இல்லாம நிக்கவே முடியாது, வாழ முடியாது. பூரா தமிழ் பெத்து போட்டது, தமிழ் பெத்து போட்டது. குறிப்பா வந்து தமிழை ஆய்வு செய்ய வேண்டும் என்றால் இந்த உலகத்தை ஆய்வு செய்யணும், இந்த மண்ணை ஆய்வு செய்யணும், நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயத்தை ஆய்வு பண்ணணும், செடி கொடி மரம் அத்தனையும் ஆய்வு செய்யணும். இந்த வையகத்தினுடைய இயங்கியல் தத்துவத்தின் அடிப்படையில வந்து தமிழ் வந்து பிரசவிக்கப்பட்டு வளர்த்தெடுக்கப்பட்டது. சங்ககால புலவர்கள் மத்தியில் வந்து முதல் தமிழ்ச்சங்கம், இரண்டாம் தமிழ்ச்சங்கம், மூன்றாம் தமிழ்ச்சங்கம், அதற்கு முன்பாக பறவைகளும் மிருகங்களும் அதனுடைய ஓசைகள் அதன் அடிப்படையில வந்து ஒளியாக இருக்கும் பொழுதே வந்து ஊர்ந்து தவழ்ந்து நடந்து வளர்ந்து அது மொழியாக பிரசவித்த பெரும் பெருமை என்பது தமிழ் ஒன்றுக்குத்தான், வேற எந்த மொழிக்கும் இல்லை. அவ்வளவு தொன்மை வாய்ந்தது, அவ்வளவு தொன்மை வாய்ந்தது. இது போன்ற தொன்மைகள், இது போன்ற மூலச்சொல், வேர்ச்சொல், தனித்த வாழ்வியல், எந்த மொழி சாராமல் நிற்கக்கூடிய ஒரு மொழி, சிவனும் முருகனும் கொஞ்சி விளையாடிய மொழி, சங்ககால புலவர்கள் தென் திசையில் அந்த குமரி கண்டத்தில் பிறந்த மொழிக்கு வந்து இன்று நாங்க தான் வந்து செம்மொழி அந்தஸ்து வாங்கி கொடுத்தங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. அவ்வளவு தொன்மையான எங்களுடைய தமிழ். அதற்கு திராவிட அரசுகள் நீங்கள் வந்து இந்த தமிழுக்கு என்ன அங்கீகாரம் கொடுக்கப்பட்டது, இந்த தமிழுக்கு இந்த மொழிக்கு செம்மொழி வாங்கி கொடுத்ததே ஐயா கருணாநிதி தான் சொல்லி ஒரு நொடியில
என்ன செய்தோம்? இன்றைக்கு இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்தாரு, செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர்.
அப்படியே வந்து மின் விளக்கு வந்து மேல உழுகுது, தப்பிச்சு பிடிங்கி ஓடுறாரு. அது எல்லாருமே அதை பார்த்திருப்பாங்க. அது வந்து பெரிய நகைப்புக்குரிய செயலாக நம்ம பார்க்கப்பட்டாலும் கூட வந்து அது ஊழ்வினையோட தொடக்கமாகத்தான் நம்ம வந்து பார்க்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப 70 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணில் திராவிட கட்சிகள் அதிகாரத்தில் இருந்த பொழுதும் கூட சாதிய கொலைகள் குறையல, சாதிய முரண்பாடுகள் களை எடுக்கல, வேலையில்லா திண்டாட்டம், தொழிலாளர்களுடைய பிரச்சனை, போராட்டம், ஆங்காங்கே நாசகர திட்டம், இப்படி எண்ணற்ற சொல்லிக்கிட்டே போகலாம். இவ்வளவு சிக்கல்கள் வந்து நடக்குது, அதற்கு எந்த தீர்வும் இல்லை. குறிப்பா வந்து ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து முத்தமிழ் அறிஞர், தமிழர்களின் பாதுகாவலர். தமிழ் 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 என்று எடுத்துக்கொண்டாலே அது கலைஞர் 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 என்று தான் போற்ற வேண்டும் என்று அவர்களுடைய கூற்று ஒன்று இருக்கு. அதெல்லாம் மக்கள் பூரா நம்பினேன். ஆனால் இந்த நொடி பொழுது வரை 70 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணில் திராவிட கட்சிகள் கோலோச்சிய காலத்திலிருந்து இந்த நொடி பொழுது வரை தமிழ் வழக்காடு மொழி இல்லை. இது சத்தியம். தமிழ் வழிபாட்டு மொழி இல்லை, இது உண்மை. வழக்காடு மொழியும் இல்லை, வழிபாட்டு மொழியும் இல்லை.
எவ்வளவு ஒரு கொடுமை இந்த மண்ணுல வந்து நிறைவேறி இருக்குன்னு பாருங்க. அரங்கேற்றப்பட்டிருக்குங்கிறத வந்து தமிழர்கள் வந்து உணரணும். இது தமிழ்நாடு. பெரும் நகரங்கள், கிராம பகுதியில் உள்ள கடைகள்ல கூட வந்து பார்த்துட்டீங்கன்னா, வணிக கடைகள்ல கூட வந்து தமிழ்ல பதாகை இருக்காது. தமிழ்ல பதாகை இருக்காது. பெரும் நகரங்கள்ல கூட தமிழர்கள் வந்து வணிகத்தை கையில வச்சிருக்கானா அப்படின்னா வணிகமும் அவனிடம் இல்லை. மாற்றுமொழி பேசுகிற மக்கள் முழுக்க இருக்கான். தென் சென்னை, வட சென்னை, விழுப்புரம், தென்னார்காடு, வடார்காடு, விழுப்புரம், இந்த கடலூர், திருச்சி, தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், இதை தொடர்ந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, டெல்டா மாவட்டங்கள், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மேற்கு மாவட்டங்கள்ல கோயம்புத்தூர், ஈரோடு, தமிழர்களுக்கான வணிகமும் இல்லை. தமிழ் வழி கல்வி செத்து போயிருச்சு. எங்கேயாவது தமிழ் வழி கல்வி இருக்கான்னு பாருங்க, அப்ப அழிஞ்சிருச்சு. பூரா நவீனமயமாக்கப்பட்டு வணிகமாயிருச்சு. தமிழ் மொழி அழிஞ்சு புதைக்கப்பட்டு சமாதி கட்டிருச்சு. தமிழ் மொழி அழியும் தருணத்துல வந்துருச்சு. தமிழர்களுடைய கலாச்சாரம் அழிஞ்சு போச்சு, தமிழர்களுடைய பண்பாடு அழிஞ்சு போச்சு, தமிழர்களுடைய மொழி அழிஞ்சு போச்சு, தமிழர்களுடைய வேளாண்மை அழிஞ்சு போச்சு. தமிழர்களிடத்தே நிலம் இல்லை, தமிழர்களிடத்தே அதிகாரம் இல்லை, தமிழர்களிடத்தே ஆட்சி இல்லை, தமிழர்கள் முடிவெடுக்கிற இடத்துல எந்த இடத்துலையும் இல்லை. கேட்டா திராவிடம். இந்த ஊழ்வினை வந்து விரட்டி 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 வந்து அறுக்கிற நேரம் வருது. எளியவனை வலியவன் அடிச்சா வலியவனை வாசப்படி அடிக்கிறதுங்கிறான். வலியவனை வாசப்படி அடிக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழி ஒண்ணு இருக்கு. உலகத்தில் உள்ள நாசகர திட்டத்தை அத்தனையும் கொண்டு வந்தது இந்த திராவிட கட்சிகள். குருடாயில், ஹைட்ரோ கார்பன் திட்டம், நிலத்தில் உள்ள வெற்றிடங்கள்ல உள்ள எரிகாற்றை எடுத்து வணிகம் பண்றதற்கு இந்த நிலத்தை சூறையாடிய கூட்டம். நிலம் மலடா போயிடும். ஒரு பக்கம் அணுகுல, ஒரு பக்கம் அணுமின் நிலையம், ஒரு பக்கம் அனல் மின் நிலையம், ஒரு பக்கம் அணுக்களை வந்து மோத விடுறோன்னு மலைகளவே சிதைக்கிறது. மண் வளம் இல்லை, மலை வளம் இல்லை, மண் வளம் இல்லை, மலை வளம் இல்லை, காட்டு வளம் இல்லை, கனிம வளம் இல்லை, கடல் வளம் இல்லை, எல்லாம் முடிஞ்சு, சோலி முடிஞ்சு. அரபு நாடுகளுக்கும் பக்கத்துள்ள மாநிலங்களுக்கும் உடைச்சு நச்சு வித்ததுதான் இங்க மிச்சம், வேற ஒண்ணுமே கிடையாது. கிடக்க பக்கத்துல இருக்க மீனவர்கள், கடலோர மாவட்டங்கள் வாழக்கூடிய மீனவர்களுக்கு இந்த மக்களுக்கு உணவாக கொடுக்கக்கூடிய 33 விழுக்காடு இந்த கடல் வளம், அந்த மீன் தான் வந்து உணவாக வந்து மக்களுக்கு கொடுக்கப்படுது. அந்த மீனவர்களோட அவல நிலை இன்னும் சொல்லி மாளாது. இந்திய நிலப்பரப்பிற்கு சொந்தமான கடல் எல்லையில் இருக்கிற கச்சத்தீவு நம்மிடம் இருக்கானா? இல்ல. தூக்கி கொடுத்தது இந்த திராவிட கட்சி.
மீனவர்கள் வலைகளை உணர்த்துவதற்கும் ஓய்வு எடுப்பதற்குமாக இருந்த பன்னெடுங்காலமாக பாண்டியர்கள் உலகத்தை கட்டி ஆண்ட பாண்டியர்களுடைய நிலப்பரப்பு, கடலுக்கு அரசனாக இருந்த பாண்டியர்களுடைய வாழ்வில் அதன் வழித்தோன்றல்கான மீனவர்களுக்கு மீன் பிடிக்கிறதற்கு அனுமதி இல்லை. சிங்கள காடையர்கள் வந்து சுட்டு வீழ்த்தினான். 850 பேர் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கான். அந்த கடல்ல தமிழர்களுடைய ரத்தம் மிதக்குது. இந்த நிலத்துல ஒரு மொழி பேசுகிற மக்கள் சாதிய சிக்கல்களை களைந்தெடுப்பாதனுடைய விளைவு இன்று வரை முட்டி மோதி சாகரியான். அந்த நிலத்துல ரத்தம் பாயுது. அதை யாரும் வந்து தடுப்பதற்கோ அதை களைவதற்கோ இந்த அரசுக்கு ஒண்ணுமே கிடையாது. நாசகார திட்டங்கள் வேண்டான்னு போராடுறான் மக்கள் வந்து. அரசு சுட்டுது. ஸ்டெர்லைட்ல வந்து 14 பேரை சுட்டு கொல்றேன். கூலி தொழிலாளி எனக்கு கூலி உயர்வு கொடு அப்படின்னு போராடுறேன். இந்த பொருணை ஆற்றுல வந்து அடிச்சு கொண்டு 17 பேரை ஆத்துல வீசுறேன். அதிகாரம் உள்ளவனுக்கு மட்டும்தான் நீங்க அரசு. மக்கள் பிச்சை எடுக்கிறான். பெரும் அரசியல்வாதிகள் பூரா வந்து ஊழல்ல சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கான். குறிப்பிட்ட ஆளுமைகளிடம் மட்டும் பணம் குமியுது, மக்களிடம் வந்து பண வரத்து இல்லை. இது போன்ற எண்ணற்ற எத்தனையோ வந்து இந்த நிலத்தின் மீது தொடுக்கப்பட்ட போர், இந்த மக்கள் மீது தொடுக்கப்பட்ட அடக்குமுறை, இதெல்லாம் வந்து ஊழ்வினையாக வந்து இன்னைக்கு சுத்தி நிக்குது. அறிவாலயத்தினுடைய படியில படுத்து கிடக்கு. உலகம் பூரா பரவி இருக்கிற தமிழ் தேசிய இனத்தினுடைய அடையாளம், உலகம் பூரா பரவி இருக்கிற தமிழர்களுக்கு தனக்கான நாடு வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு தமிழீழ விடுதலை புலிகள் தங்களுடைய 26 ஆண்டு காலத்திற்கு மேலான போராட்ட களங்கள் தமிழீழ சோசலிச அரசை வென்றாக வேண்டும், ஒன்றாக வேண்டும் தமிழர் என்ற நோக்கோடு கட்டமைக்கப்பட்ட தமிழீழ விடுதலை புலிகளை வந்து உலக நாடுகளுடன் ஒன்று சேர்ந்து இந்த தமிழக அரசு துணையுடன், இந்த திராவிட அரசு துணையுடன், ஐயா கருணாநிதி அரசு துணையுடன் தமிழீழ விடுதலை புலிகள் அந்த நாடு சல்லடை போட்டு சலிக்கப்பட்டு 3 லட்சம் தமிழர்கள் கொன்று குவித்ததனுடைய விளைவு அந்த ஊழ்வினை இன்று அண்ணா அறிவாலயத்தினுடைய படிக்கட்டிலே படுத்து கிடக்கு. 850 மீனவர்களுக்கு மேற்பட்ட மீனவர்கள் வங்கக்கடலில் வந்து வெட்டி வீழ்த்தப்பட்டதனுடைய ரத்தம், அந்த பாவம், அந்த கண்ணீர் அண்ணா அறிவாலயத்தினுடைய படியிலே படுத்து கிடக்கு. ஒரு மொழி பேசுகிற மக்கள் முட்டி மோதியதனுடைய விளைவு தாலி அறுக்கப்பட்ட கொடுமை அந்த அண்ணா அறிவாலயத்திலிருந்து படுத்து கிடக்கு. பெரும் கலாச்சாரத்திற்கு சொந்தமான, கலை இலக்கிய பண்பாடுகளுக்கு சொந்தமான, அறத்திற்கு சொந்தமான அந்த தமிழர்களுடைய வாழ்விலை சிதைத்து பெரும் சாராய ஆலைகளை துறந்து இந்திய பெருந்தேசத்தில் தமிழகத்தில் எண்ணிலடங்கா விதவைகளை உற்பத்தி செய்த இந்த திராவிட அரசு, தாலியை அறுவடை செய்த திராவிட அரசு, அதனுடைய பாவமும் அந்த படிக்கட்டிலே படுத்து கிடக்கு. அண்ணா அறிவாலயத்தில் உள்ள படிக்கட்டுல படுத்து கிடக்கு. அதனுடைய விளைவுதான் இன்று வந்து ஊழ்வினையாக உறுத்து இந்த இடத்துல வந்து திராவிட கட்சிகளுக்கு சங்கு
என்ன செய்தோம்? இன்றைக்கு இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் ஆட்சிக்கு வந்தாரு, செம்மொழியை கொண்டு வந்தது கலைஞர்.
சாவுமணி அடிக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு அந்த ஊழ்வினையோட அந்த காட்சிகள் வந்து தொடர்வதை நம் கண்கூட வந்து பார்த்திருக்கிறோம். திராவிட கட்சிகள் கடந்து வந்த பாதையில் தன்னுடைய தவறை உணர்வதற்கு அவர்களுக்கு மனமில்லை. ஏதாவது ஒரு வழியில் எப்படியாவது வந்து அதிகாரத்தை கொடுத்து விட வேண்டும், இலவசங்களை ஏவி பணங்களை விதைத்து எப்படியாவது அதிகாரத்துக்கு வந்துவிடலாம் என்ற எண்ண ஓட்டங்கள் தான் அவர்களிடம் இருக்கிறதே தவிர ஒருபோதும் அவர்களிடமிருந்து ஒரு அறமும் நாம் எதிர்பார்க்க முடியாது. இதற்கு காலம்தான் சரியான பதிலடி கொடுக்கும். எளியவனை வலியவன் அடிச்சா வலியவனை வாசப்படி அடிக்கும். அந்த பாவங்கள் இன்று தொடர ஆரம்பித்து விட்டது. தமிழருக்கு செய்த துரோகங்கள், தமிழர்கள் மீது தொடுக்கப்பட்ட அடக்குமுறை, அந்த தமிழர்கள் மீது தொடுக்கப்பட்ட போர், அவர்கள் சிந்திய ரத்தம் அந்த ஊழ்வினையாக உறுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை துரத்துவதற்கு தயாராகிவிட்டது. நன்றி.